Good morning. இன்னைக்கு நம்ம கொலஸ்ட்ரால் நம்ம உடம்புல total cholesterol, cholesterol profile, lipid profile. ஒரு பேஷண்ட் கொலஸ்ட்ரால் இருந்தானா அது நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், உணவு முறைகள் என்னன்னு பார்ப்போமா? அதாவது நம்ம எடுக்கக்கூடிய உணவுல கொழுப்பு மற்றும் டிரான்சஸ் கொழுப்பு, அதாவது நிறைவேற்ற கொழுப்பு மற்றும் டிரான்சஸ் கொழுப்பு நிறைந்த உணவுகள் தவிர்க்கவும். நார்ச்சத்து பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் போன்றவற்றை அதிகம் சேர்த்துக் கொள்ளுங்கள். இது வந்துட்டு கொலஸ்ட்ரால் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண. இன்னொன்று வந்துட்டு உடற்பயிற்சி, தினமும் குறைந்தது அரை மணி நேரம், அதாவது 30 நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்வது நல்லது. Walking minimum 3 to 5 kilometre walking போங்க. இன்னொன்று மருத்துவரின் ஆலோசனைப்படி உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தானா மருத்துவரின் பரிந்துரைப்படி ட்ரக்ஸ் மெடிசன் எடுத்து ஸ்டார்ட் பண்ணி கொலஸ்ட்ரால் உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது இருந்தால் டவுட் இருந்தானா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. எங்களோட கான்டாக்ட் நம்பர்ல உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி தெரிவிக்கணும். ஓகே, thanks. அவ்வளோதான். Thank you sister.